அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு நல்ல ஒரு மனிதருக்காக நாம் எல்லோரும் ஒரே இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளராக, இரண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற வேட்பாளராக, இரண்டாயிரத்தி பதினொன்றுல நம்முடைய சட்டமன்ற வேட்பாளராக, நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக, மூன்று முறை மாநில செயற்குழு உறுப்பினராக, கல்வியாளர் பிரிவிலே முக்கிய பொறுப்புல இந்தியா முழுவதும் நம்முடைய கட்சியின் சார்பாக புதுடெல்லி, நாக்பூர், இண்டோர் எல்லா இடத்துக்கும் கூட நாகப்பட்டினம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளை பங்கேற்று கட்சிக்கு பெரிய பெருமையும் பேரும் தேடி கொடுத்து கடந்த சில வருடங்களாக நாகப்பட்டினம் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்து தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை மிக அற்புதமாக அதை வழிநடத்தி எடுத்து சென்று கொண்டிருந்த அண்ணன் ஒரு நாள் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து செய்து சென்றிருக்கின்றார். அது நிச்சயமாக நம்மை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் அல்லது. நல்ல ஒரு உழைப்பாளி, ஓய்வறியா உழைப்பாளி. எப்பொழுதும் கூட நாம் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் பிரகாசமாக தன்னுடைய முகத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர். அவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என்கின்ற செய்தி எல்லோருக்கும் கூட ஒரு பெரிய ஆச்சரியத்தை, அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம், பிரிந்து செல்லக்கூடிய வயது அல்ல, உடல்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன், கஷ்டப்பட்டு தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் கூட வளர்த்தி ஆளாக்கி, அவருடைய மகன் டாக்டர் எஸ் கே வாகினி அவர்கள் இப்பதான் மருத்துவம் படித்து முடித்துவிட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக தயாராக இருக்கக்கூடிய ஒரு பருவம். அதே நேரத்தில் அவருடைய மகன் எஸ் கே திருசுகன் அவர்கள் ஒரு வாலிப வயதுல அவரும் அடுத்த பொறுப்புகளை எடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய நேரம். அதே நேரத்தில் அவருடைய மனைவி திருமலர் ராணி கார்த்திகேயன் அவர்கள் வீடு பொறுப்பு, அவருடைய கல்வி நிறுவனங்களுடைய பொறுப்பு, அந்த சுமையெல்லாம் தன்மேல் ஏற்றிக்கொண்டு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலம். முழுமையாக உழைத்து தன்னுடைய குடும்பத்தினுடைய மகன் மகள் இருவரும் அவர் கண் முன்னால் ஒரு பெரிய மனிதர்களாக உருவாவதை பார்க்கக்கூடிய அந்த காலத்தில் அவர் நம்மை விட்டு சென்றிருக்கின்றார். அதே போலதாங்க பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி ஆறுல அவர் இணைந்த பொழுது ஒரு சிறிய கட்சியாக தமிழகத்துல மிக கடினமான முயற்சியிலே நாம் வளர்ந்தோம்.
மத்தியிலே ஆட்சியில் இல்லை, மாநிலத்தில் பல சூழ்நிலையெல்லாம் உழைத்து போராடி இந்த கட்சி வளர்ந்து கொண்டிருந்தது. அதே போல அந்த கட்சியும் வளர்ந்து அந்த வாலிப வயதிற்குள் எட்டி பார்க்கக்கூடிய நேரத்தில் இத்தனை காலம் இந்த கட்சியில எத்தனையோ பேர் உழைத்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கட்சி இன்னும் சில வருடங்கள்ல ஆட்சியை பிடித்து மக்களுக்கு நல்லது செய்யும் என்கின்ற நேரத்துல அண்ணன் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். அதனால்தான் இது கட்சிக்கும் ஒரு பெரிய இழப்பு, குடும்பத்திற்கும் பெரிய இழப்பு. நேரம் அது போன்ற ஒரு நேரம். மகனும் மகளும் தன்னுடைய தந்தையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர் முன்னால் இந்த சமுதாயம் அவர்களை சான்றோர் என்று சொல்ல வேண்டும். அதை தன்னுடைய தந்தை கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நேரம். அதே நேரத்தில் இத்தனை காலம் நாம் பட்ட உழைப்புக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்று நினைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் நம்மோடு இல்லை என்கின்ற செய்தி எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அண்ணன் அவர்கள் இறந்த நாள் என்று இந்தியாவிற்கு வெளியே வெளிநாட்டில் என்னுடைய படிப்புக்காக நான் சென்றிருந்த நேரம் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது அவருடைய துணைவியார் திருமலர் ராணி அவர்கள் மலேசியாவில் இருந்தாங்க. ஏன்னா அவர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி, எல்லோருக்குமே பெரிய அதிர்ச்சி. அந்த நேரத்தில் மகன் அவங்களுக்கு தொலைபேசி மூலமாக பேச பேசுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் யாரும் கூட பேசுகின்ற ஒரு சூழ்நிலையிலேயோ மனப்பக்குவத்திலோ இல்லை. காரணம், யாராலும் கூட இவருடைய இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் எப்பொழுதும் நான் சொல்லுகின்ற ஒரே ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய பிறப்பை நாம் முடிவு செய்வது கிடையாது, அதே போல் நம்முடைய இறப்பையும் நாம் முடிவு செய்வது கிடையாது. ஆண்டவன் ஒரு ஒரு மனிதனையும் உருவாக்கி இந்த பூமிக்கு அனுப்பிய பிறகு நம்முடைய பணி முடிந்த பிறகு இந்த பூமியை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. சிலர் பதினெட்டு ஆண்டுகள்ல பண்றாங்க, சிலர் சில மாத குழந்தையாகவே இறந்து விடுகின்றார், சிலர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களைப் போல ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கி குடும்பத்தை நன்றாக வளர்த்து ஒரு கட்சியிலே தன்னுடைய பங்களிப்பை காட்டிவிட்டு அதன் பிறகு நம்மை பிரிந்து செல்கின்றார்கள். ஆனால் எதற்காக பிரிந்து செல்கின்றார் என்கின்ற கேள்விக்கான பதில் நம் யாரிடமும் கூட கிடையாது. நான் இதை எடுத்துக்கொள்வது அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் எதற்காக இந்த பூமியிலே ஆண்டவனால் படைக்கப்பட்டாரோ அந்த வேலையை முடித்துவிட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார் என்பதை மட்டும் என்னால் உணர முடிகிறது. அதனால் எங்கிருந்தாலும் கூட அவருடைய அன்பும் ஆதரவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து இருக்கும். அதே போல அவருடைய குடும்பத்தின் மீது அவருடைய கண்காணிப்பும் அவருடைய அன்பும் தொடர்ந்து இருக்கும். நாம் சொல்லுகின்றோம், ஒரு மனிதன் இறக்கும் பொழுது அவருடைய உடலை மட்டும்தான் நம்முடைய இந்திய இந்து சம்பிரதாயம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் அவருடைய குடும்பத்திற்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆறுதல், அது அருமை சகோதரன் திருசுகனாக இருக்கட்டும், சகோதரி வாகினியாக இருக்கட்டும், அன்பக்கா திருமலர் ராணி அவர்களாக இருக்கட்டும், அவருடைய உடல் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறது. அவருடைய ஆன்மா தொடர்ந்து உங்களை பாதுகாத்து பார்த்து மகிழ்ந்து பார்த்து கொண்டிருப்பார். அதனால் அவர் உங்களுக்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய பணியை இன்னும் வலிமையாக, இன்னும் வேகமாக நீங்கள் அதை நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுதலை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். துக்ககரமான நேரமாக, துக்கத்தை விட்டு வெளியே வருகின்ற நேரமாகத்தான் அன்னாருடைய திருவுருவ படத்திறப்பு விழா இன்று அமைந்திருக்கிறது. காரணம், இந்த படத்திறப்பு விழாவுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக மகனும் மகளும் அவருடைய பணியை இன்னும் வேகமாக வீரியமாக செய்ய வேண்டும். இந்த துக்கத்திலிருந்து உங்களுடைய தாயும் வேகமாக நீங்கள் வெளியே அழைத்து வர வேண்டும். நம்முடைய தொண்டர்கள் மத்தியிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். முக்கியமாக இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணகர்த்தராக இருக்கக்கூடிய எல்லோரையும் நான் பாராட்டி ஆக வேண்டும். மேடையில் இருக்கக்கூடிய தலைவருடைய பெயரை நான் சொல்லியாக வேண்டும். மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக முன்னாள் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நேதாஜி அவர்களுக்கு, மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் பேட்டை சிவா அவர்களுக்கு, பெரம்பலூர் மாவட்ட பார்வையாளர் அண்ணன் இல கணேசன் அவர்களுக்கு, மாநில செயலாளர் விவசாய அணி அண்ணன் எஸ் ஜி எம் ரமேஷ் கோவிந்த் அவர்களுக்கு, மாவட்ட தலைவர் தஞ்சாவூர் வடக்கு அருமை சகோதரர் சதீஷ் அவர்களுக்கு, தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் அண்ணன் அவர்களுக்கு, அரியலூருடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ஐயப்பன் அவர்களுக்கு, திருச்சி மாநகருடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கு, புதுக்கோட்டை கிழக்கினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் விஜயகுமார் அவர்களுக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் தரணி முருகேசன் அவர்களுக்கு, முக்கியமாக நம்முடைய ஆளுங்கட்சி கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மதிமுகவிலிருந்து அதனுடைய மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் அவர்கள் வந்திருக்கின்றார். நான் அண்ணனை பாராட்டி ஆக வேண்டும். காரணம், ஒரு நல்ல நட்பு என்பது அரசியலை தாண்டி நிற்க வேண்டும். அது ஒரு நல்ல நட்புக்கு ஒரு ஒரு இலக்கணம். அது என்னை அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் இந்த நேரத்துல கார்த்திகேயன் அண்ணன் மீது இருக்கக்கூடிய நட்புக்காக, அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதைக்காக பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய மூத்த தலைவராக அண்ணன் சு கார்த்திகேயன் அவர்கள் மீது பெரிய ஒரு பற்றும் பாசமும் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த நிர்வாகி மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எஸ் எம் எஸ் ராமலிங்கம் அவர்கள் என்னோடு அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர்கள் வைரமுத்து அவர்கள், ராஜேந்திரகுமார் அவர்கள், பானுச்சந்திரன் அவர்கள், பொருளாளர் ரகுநாதன் அவர்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அருமையண்ணன் அண்ணாமலை அவர்கள், நகர தலைவராக இருக்கக்கூடிய அருமையண்ணன் சுந்தர் அவர்கள், முன்னாள் திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கோட்டூர் ராகவன் அவர்கள், முன்னாள் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய தலைவர் செயற்குழு உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள், மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய கோவி சேதுராமன் அவர்கள், ஐயாரப்பன் அவர்கள் எல்லோரும் மேடையில் இருக்கின்றார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசை. நம்முடைய கட்சி இருபத்தி நான்கு மணி நேரமும் கூட மக்கள் சேவையில் இருக்கக்கூடிய கட்சி. நமக்கு நேரமோ காலமோ இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்திய அரசியலை இருபத்தி நான்கு மணி நேர அரசியலாக நாம் மாற்றியிருக்கின்றோம். அதனால்தான் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் புதுடெல்லியில நம்முடைய நிதியமைச்சர் இன்று காலையிலே சந்திப்பதற்காக புதுடெல்லியில் இருக்கிறார். குறிப்பாக நாகப்பட்டினம் உட்பட சமீபத்தில் பெஞ்சல் புயல் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பகுதிகளுக்கு மத்திய அரசினுடைய நிவாரணத்தை விரைவாக பெற்றுக்கொண்டு வருவதற்காக அங்கே சென்றிருக்கக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள், அவரோடு இந்த குழுவில் இருக்கக்கூடிய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் வரதராஜன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முன்னிருந்து தலைமையேற்று நடத்தி இருக்க வேண்டும். அவர்கள் இருவரும் என்னிடம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அண்ணா நீங்க போய் இந்த நிகழ்ச்சி நடத்திருங்க, கார்த்திகேயன் அண்ணனும் கூட இதைத்தான் விருப்பப்படுவார், அவருடைய படத்திறப்பு விழாவிலும் கூட நாங்கள் வரவில்லை என்றால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை மக்களுக்காக நாம் செய்து கொண்டிருப்போம் என்பதற்காக எங்களை அவர் நிச்சயமாக மன்னித்து விடுவார். அதனால அந்த தேதியை ஒத்தி வைக்காம இன்னைக்கே நடத்திருங்க என்று கருப்பு முருகானந்தம் அவர்களும் வரதராஜன் அவர்களும் காலையிலே எனக்கு தொலைபேசி மூலமாக சொன்னார். அதான் இந்த கட்சியினுடைய அடிப்படை பண்புங்க ஐயா, மக்களுக்கு வேலை செய்யணும். அதனால நிறைய பேருக்கு வேலை பளு அதிகம், குடும்பத்தை பார்த்துக் கொள்வதற்கு கூட நேரம் இருக்காது. கார்த்திகேயன் அண்ணன் ஒரு உதாரணம். என்னோடு பலமுறை காரிலே பயணம் செய்யும் பொழுதெல்லாம் குடும்பத்தை பற்றி மட்டும்தான் அதிகமா பேசுவார். குறிப்பாக அவருடைய மகளை பற்றி ரொம்ப பெருமையா சொல்லுவார். மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, நானும் ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டு வந்தேன், என்னுடைய குடும்பத்தில் ஒரு மருத்துவர் உருவாகி இருப்பது நான் கல்வி நிறுவனத்தில் ஏதோ நல்லது செஞ்சிருக்கிறேன் ஐயா, அந்த புண்ணியம் என்று சொல்லுவார். என்னிடம் இரண்டு மூன்று முறை சொல்லி இருக்கின்றார். மகனை பற்றியும் பெருமையாக சொல்வார். அந்த நேரத்தில் பெங்களூர்ல ஒரு ஆட்டோமொபைல் டீலர் ஷோரூம் வச்சிருந்தீங்க அந்த காலகட்டம், இப்ப அதை விட்டுட்டு வேற தொழிலுக்கு வந்திருக்கிறீங்க. அந்த நேரத்தில் அதை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லிக் கொண்டிருப்பார். அதனால் நீங்கள் இருவரும் உங்களுடைய தந்தையினுடைய பெருமையை இன்னும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். பெரிய கல்வி நிறுவனங்கள் உங்களிடம் இருக்கிறது, அதையெல்லாம் ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக வாய்ப்பிருந்தும் வசதி இல்லாம படிக்க முடியாம கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் எல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து நாகப்பட்டினத்தில் என்றும் கூட அண்ணன் கார்த்திகேயன் அவருடைய புகழ் தொடர்ந்து இருப்பதற்கு குறிப்பாக அவருடைய மகனும் மகளும் நீங்கள் பாடுபட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பேன். அதே நேரத்தில் கட்சியை பொறுத்தவரை நாகப்பட்டினத்தில் நமக்கு எம்எல்ஏ தேர்தலில் வெற்றி பெற்று எம்பி தேர்தலில் வெற்றி பெறும் பொழுது அன்னாருடைய மரணத்திற்கு உண்மையாலும் நாம் அஞ்சலி செலுத்தி இருப்பதாக அன்னைக்கு நான் கருதுவாங்க ஐயா. அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணி பெரிய பணி, பெரிய பொறுப்பு நம்ம எல்லோருக்கும் விட்டு சென்றிருக்கின்றார். அதனால் நாம் வருகின்ற காலத்தில் கடுமையாக உழைக்க வேண்டும், இன்னும் கடுமையாக பாடுபட வேண்டும். எல்லா பூத்துகளிலும் கூட பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். ஒற்றுமையாக எல்லாவற்றையும் கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாகப்பட்டினத்தில் எல்லா தொகுதிகளிலும் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கு, நம்முடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு நாம் பாடுபட வேண்டும். காரணம், தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பின்தங்கிய மாவட்டமாக நாகப்பட்டினம் இருக்குது ஐயா.
எல்லோருக்கும் கூட பெரிய வருத்தம். சங்க காலத்திலிருந்து முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, வீரம் மிகுந்த தமிழர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, உழைப்புக்கு எப்பொழுதும் கூட அஞ்சாத மனிதர்கள் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் ஏதோ ஒரு காரணத்திற்காக வளர்ச்சியிலே முன்னாடி இல்லை. இயற்கை சீற்றங்கள் பெரும் தாக்கத்துக்குள்ளாகக்கூடிய பகுதியாக நாகப்பட்டினம் மாறி இருக்கிறது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் ஒரு புதுவிதமான அரசியலும், மாற்றத்தை முன்னெடுக்கக்கூடிய அரசியலும், முன்னேற்றத்தை முன்னெடுக்கக்கூடிய அரசியலும் நாகப்பட்டினத்திற்கு தேவை. அதை நாம் செய்ய வேண்டும். அதற்காக நாம் எல்லோரும் உழைத்து கடுமையாக பாடுபட வேண்டும். அந்த நாள் வரும் பொழுது ஆட்சி கட்டிலே பாரதிய ஜனதா கட்சி அமரும் பொழுது அண்ணன் கார்த்திகேயன் அவர்களைப் போல எத்தனையோ மனிதர்கள் இந்த கட்சியிலே தங்களுடைய உழைப்பை கொடுத்து உயிரையும் கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய முழு மரியாதையாக அந்த நாள் இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கடைசியாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனை நம்முடைய மோடி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதுல நாகப்பட்டினத்துக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அது திறக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்தது. நாகப்பட்டினம் நகரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய உரத்தூர் பகுதியில நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையை இங்கே மாற்றுவதற்கு முயற்சி எடுத்த பொழுது இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தை அண்ணன் சு கார்த்திகேயன் அவர்கள் முன்னின்று நடத்தினார். அந்த போராட்டத்தினுடைய வெற்றி மாநிலத்தினுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை நாகப்பட்டினத்துக்கு வரவழைத்து மறுபடியும் ஒரு ரிப்பனை கட் பண்ணி வச்சு அங்கே சென்ற அவசர சிகிச்சை பிரிவை மறுபடியும் இங்கே கொண்டு வந்து அங்கே சென்ற சிடி ஸ்கேனை எல்லாம் மறுபடியும் இங்கே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கு நிச்சயமாக அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் அதற்கு ஒரு முழு முதல் காரணம். எப்பொழுதும் கூட நாகையில் இருக்கக்கூடிய மக்கள் அதை மனதில் வைத்துக் கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கையும் கூட எனக்கு இருக்குங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் கூட அன்பான வேண்டுகோள், நம்முடைய உட்கட்சியினுடைய தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கின்றார். அதில் ஒற்றுமையாக ஒன்றிய தலைவரிலிருந்து மாவட்ட தலைவர் வரை நல்ல மனிதர்களை, சகோதர சகோதரிகளை தேர்ந்தெடுத்து நாகப்பட்டினத்தினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் எல்லோரும் பாடுபட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்கின்றேன். நான் இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு அண்ணன் கார்த்திகேயன் அவருடைய இல்லத்திற்கு சென்று மறுபடியும் ஒரு முறை குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதலை சொல்லிவிட்டு தான் இங்கிருந்து நான் கிளம்புவதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த குடும்பத்திற்கு மறு மற்றும் ஒரு முறை நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்க வேண்டும். காரணம், ஒரு பழமொழி இருக்குதுங்க ஐயா, யானையை பொறுத்தவரை இறந்தாலும் வாழ்ந்தாலும் அது ஒரு பொண்ணுக்கு சமம் என்று சொல்வார்.
எப்பொழுது யானை இருந்தாலும் அதன் மூலமாக பத்து பேர்த்துக்கு வாழ்வு, யானை இறந்தாலும் அதன் மூலமாக பத்து பேருக்கு வாழ்வு. இன்னைக்கு அன்னாருடைய படத்திறப்பு நிகழ்வுல நம்முடைய குழந்தைகளுக்கு கல்விக்காக நீங்கள் உதவி செய்றீங்க. இதே நேரத்துல நம்முடைய ஏழை மக்களுக்கு இன்று அவர்களுக்கு தேவையான மளிகை பொருள் அளிச்சிருக்கிறேன். ஒரு நினைவேந்தல் நிகழ்வுல கூட, படத்திறப்பு விழாவிலும் கூட அது ஒரு சேவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த குடும்பத்தை நான் தலை வணங்கி பாராட்டி மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் மற்றும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, மதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் அவர்கள் இங்கே ஒரு ஆழ்ந்த நட்புக்காக வந்திருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்து, நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்துல புதிய ஒரு தலைவர், அதனால்தான் எந்த கட்சி நிகழ்ச்சியும் இன்று நடத்த வேண்டாம், நான் இந்த ஒரு நிகழ்வுக்கு மட்டும் வருகின்றேன். இன்னைக்கு அண்ணனுடைய நினைவாக வேறு எந்த நிகழ்வும் நான் பங்கேற்க வேண்டாம் என்று நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கு அறிவுறுத்தினேன். உங்களுக்கு உறுதியளித்து செல்கின்றேன். புதிய மாவட்ட தலைவர் வந்த பிறகு மறுபடியும் நாகப்பட்டினத்தில் சுற்றுப்பயணம் வந்து எல்லோரையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு என்று கிடைக்கும். ஆனால் இன்று யாரும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். மீனவ சகோதரர்கள் கூட இன்று பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் மறுபடியும் மிக வேகமாக நாகப்பட்டினத்திற்கு வந்து உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுகின்றேன் என்று சொல்லி என்னுடைய உரையை